அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி எண்ணியின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 12 மிகவும் அற்புதமான பவர்ஃபுல்லான பௌர்ணமிங்க. ரொம்ப ரொம்பவும் அற்புதமான பலனை தரக்கூடிய இந்த பௌர்ணமி என்று உங்களுடைய விருப்பம் ஆசைகள் நிறைவேறத்துக்கு இன்று உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை இந்த தேவதையிடம் நான் சொல்லக்கூடிய முறையில் கேட்கும்போது நிச்சயமாக உங்களுடைய விருப்பத்தை இந்த தேவதை நிறைவேற்றி தருங்க. பௌர்ணமி அமாவாசை போன்ற தினங்களில் பிரபஞ்சத்தோட சக்திகள் அதிகமாக இருக்கும். நல்ல நல்ல சக்திகள் இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருக்கும். அப்படி இந்த பிரபஞ்சத்தில் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தேவதை தான் நம்ம கேட்டதை கேட்டபடியே கொடுக்கக்கூடியவங்க. நிறைய பேருடைய வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தியிருக்காங்க. பர்டிகுலராக அமாவாசை பௌர்ணமி என்று இவங்களை நம்ம கூப்பிடும்போது நிச்சயமாக நம் கூப்பிட்ட குரலுக்கு செவிசாய்த்து நம்மளுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி தருவாங்க. நீங்கள் பூஜை பண்ணணும், மந்திரம் சொல்லணும், விரதம் இருக்கணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. இன்று இரவு 12 மணிக்குள்ளே உங்களுக்கு எப்பொழுது டைம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் தாராளமாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் ட்ரை பண்ணலாம். மாதவிடாய் காலத்திலே நிச்சயமாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்கன்னா குளிச்சுட்டு இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 100% உங்களுக்கு பலனை கொடுத்தே தீரும். அந்த அளவுக்கு அற்புதமான தேவதை தான் இவங்க. இவங்களிடம் எப்படி நம்மளுடைய கோரிக்கையை வைப்பது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோட பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இன்று பார்த்தீங்கன்னா முழு நிலவு இருக்கக்கூடிய அற்புதமான பௌர்ணமிங்க. ரொம்ப ரொம்பவும் சக்தி வாய்ந்த பௌர்ணமின்னு கூட சொல்லலாம். இந்த நாளில் நம்ம எந்த ஒரு பரிகாரம் செய்தாலும், பூஜை செய்தாலும், மந்திரங்கள் சொன்னாலும் எது செய்கிறோமோ அது நமக்கு இரட்டிப்பான பலனை கொடுக்கக்கூடியது. அதனால் நம்ம வாழ்க்கைக்கு என்னென்ன தேவைகளோ அதை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அற்புதமான நாளாகவும் இந்த நாள் சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு தான் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தேவதையிடம் உங்களுடைய பிரார்த்தனையை வைக்க போறீங்க. உங்களுடைய பிரார்த்தனையை வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சங்கல்பம், அதாவது இந்த ஒரு வேண்டுதலை எனக்கு நீங்கள் நிறைவேற்றி வச்சிங்கன்னா உங்களுக்கு நான் சாக்லேட் கொடுக்குறேன், அது போல் ரோஸ் கொடுக்குறேன், ஹனி பாட்டில் வாங்கி வைக்கிறேன். ரொம்பவும் பெஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாக்லேட். எந்த விதமான சாக்லேட்டாக இருந்தாலும் நான் என்னுடைய இந்த பிரார்த்தனை நிறைவேறிச்சுன்னா உங்களுக்கு சாக்லேட் வைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு சாக்லேட்டை வாங்கி கையில் வச்சுக்கோங்க. 1 இல்லைன்னா 3 நீங்கள் சாக்லேட்டை வாங்கி கையில் வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல தான் இந்த தேவதையை நீங்கள் கூப்பிடணும். இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கைக்கு என்ன என்ன நன்மைகளோ அது அனைத்தையும் தரக்கூடிய அற்புதமான தேவதை. இவங்க வந்துட்டாலே போதும், நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் இருந்த இடம் தெரியாமல் போகும்.
நிச்சயமாக நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை அவங்க செவி சாய்த்து கேட்பாங்க. அதனால் ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் அமர்ந்துக்கோங்க. வெறும் தரையில் அமராமல் பெட்ஷீட்டு மேட் இல்லைன்னா ஏதாவது ஒரு பலகையில் மேலே வந்து அமர்ந்துக்கோங்க. உங்களுக்கு முன்னாடி நீங்கள் வச்சிருக்கிற சாக்லேட்டை வச்சுடுங்க. ஏதாவது ஒரு பிளேட்டில் அந்த சாக்லேட்டை வச்சுடுங்க. வச்சுட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் அந்த தேவதையை நீங்கள் கூப்பிட போகிறீங்க. கொஞ்சம் அமைதியாகவும் நிதானமாகவும் உங்களுடைய மனசை ஒருநிலைப்படுத்திக்கோங்க. மூச்சை 2-3 தடவை நல்லா இழுத்து வெளியில் விட்டுடுங்க. அமைதியாக உட்காந்துக்கோங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை மட்டும் அந்த தேவதையிடம் நீங்கள் சொல்லி கூப்பிடணும். நான் எப்படி சொல்கிறேனோ இதில் எப்படி இருக்கோ அதே போல் அந்த தேவதையிடம் நீங்கள் சொல்லுங்கள். அந்த தேவதையுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காடஸ் ஹெக்கேட். இந்த தேவதையிடம் தான் உங்களுடைய பிரார்த்தனையை வைக்க போகிறீங்க. எப்படி வைக்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெக்கேட் தேவதையே, கிராஸ் ரோட்ஸ் கீப்பர், நிலவு ஒளியின் ராணியே ஹெக்கேட், உனது சக்திகளையும் உன்னுடைய ஞானத்தையும் உன் வல்லமையும் நான் அழைக்கிறேன். தேவதையே, என் குரலை கேளுங்கள். என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றுங்கள். நீங்கள் கையில் வைத்திருக்கும் தீபத்தால் என் வாழ்க்கை, என் பாதையை ஒளிர செய்யுங்கள். நீங்கள் வைத்திருக்கும் சாவியால் என் ஆசைகளுக்கான கதவு திறக்கட்டும். ஓ ஹெக்கெட் மந்திரத்தின் எஜமானியே, நான் தாழ்மையுடன் என் விருப்பத்தை உங்கள் முன் வைக்கிறேன். இந்த இடத்துல உங்களுடைய விருப்பத்தை சொல்லுங்கள். நான் பிராக்கெட் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த இடத்துல உங்களுக்கு என்ன வேண்டுமோ, உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அதை வந்து அந்த தேவதையிடம் சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஒரு விருப்பத்துக்காகவும் சொல்லலாம். நல்ல ஒரு வேலை வேண்டும், நல்ல சேலரியில் வந்து உங்களுக்கு வேலை வேண்டும், திருமணமாகணும், குழந்தை பாக்கியம் வேண்டும், சப்போஸ் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு தேவைப்படுது, அந்த அமௌண்ட் உங்களுக்கு வேண்டும், உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா சக்ஸஸ் ஆகணும், ஏதாவது ஒரு புதிய தொழில் தொடங்குறீங்க, அது வந்து உங்களுக்கு தொடங்கணும், இது போல் எதற்கு வேண்டுமென்றாலும் நீங்கள் சொல்லலாம். கணவன் மனைவி பிரிந்திருப்பாங்க, அவங்க ஒன்று சேரணும், எக்ஸாமில் நல்லா மார்க் எடுக்கணும், இன்டர்வியூவில் செலக்ட் ஆகணும், நல்ல ஒரு சொந்த வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், இது போல் எந்த ஒரு தேவையையும் இந்த ஒரு தேவதை பூர்த்தி செய்யும். அதனால் உங்களுடைய வேண்டுதலை சொல்லுங்கள். நடந்து முடிஞ்சது போல் சொல்லுங்கள். நல்ல முறையில் எனக்கு வேலை கிடைத்து விட்டது, நான் எதிர்பார்த்த சேலரியில் நல்ல வேலை கிடைத்து விட்டது, நல்ல முறையில் எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டது, நல்ல முறையில் நான் வீடு கட்டி முடித்து விட்டேன் அப்படின்னு உங்களுடைய விருப்பம் என்னவோ அதை சொல்லுங்கள் அந்த தேவதையிடம். இப்படி உங்களுடைய விருப்பத்தை நம்பிக்கையுடன் அந்த தேவதையிடம் சொல்லி முடித்ததுக்கப்புறம், உனது சக்தியும் என் விருப்பமும் என் நம்பிக்கையும் இப்பொழுது வடிவம் பெறட்டும். நான் தேடும் பாதைக்கு உன் குறுக்கு வழி விரைவாக அழைத்து செல்லட்டும். உங்கள் கையில் இருக்கும் தீபம் தடைகள், சந்தேகங்கள் மற்றும் தாமதத்தை எரிக்கட்டும். ஹெக்கேட் எனோடியா, என் பாதைகளை வழிநடத்து. ஹெக்கேட் பாஸ்பரோஸ், என் வழியை ஒளிர செய். ஹெக்கேட் ட்ரிவியா, சாலைகளை திறக்கவும். உங்கள் சக்தியால் என் ஆசை விருப்பமும் இப்பொழுது நிறைவேற்றப்பட்டது.
வாழ்க ஹெக்கேட் சக்தி வாய்ந்த ராணியே, உனக்கு கோடி நன்றிகள் அப்படின்னு சொல்லணும். இதில் பார்த்தீங்கன்னா ஹெக்கேட் ஹெக்கெட் அப்படின்னு கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து ஹெக்கேட் அப்படின்னு சொல்லுங்கள். 2-3 இடத்துல வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா ஹெக்கேட் அப்படின்னு தான் நீங்கள் சொல்லணும். இப்படி நான் சொன்ன முறையில் இந்த ப்ரேயரை நீங்கள் அந்த தேவதையிடம் சொல்லணும். 3 முறை. இப்போ நான் சொன்னல, அதை நீங்கள் 3 முறை ரிப்பீட்டடாக சொல்லணும். சொல்லி முடித்து அந்த தேவதைக்கு நீங்கள் நன்றியை சொல்லிவிடுங்க. இப்படி சொல்லி முடித்ததுக்கப்புறம் சாக்லேட்டை எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டு வாசலுக்கு வெளியில் போய் ரோட்டில் ஏதாவது ஒரு இடத்துல, அதாவது 4 ரோடு பிரிகிற இடத்துல வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது.
இந்த
சப்போஸ் அப்படி இல்லாதவங்க ஏதாவது ஒரு 2 ரோடு பிரியும் பாருங்கள், அந்த இடத்துல இந்த சாக்லேட்டை அப்படியே வச்சுட்டு நீங்கள் திரும்பி பார்க்காம யாரிடமும் பேசக்கூடாது, வந்துடுங்க. இதே போல் இன்றையிலேருந்து 3 நாட்கள் மட்டும் செய்யணும். இன்று இரவு நீங்கள் 12 மணிக்குள்ளே எப்போது வேண்டுமென்றாலும் செய்யலாம். பர்டிகுலராக 11:11க்கு செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் இது போல் இன்றைய இரவு செஞ்சிங்கன்னா நாளை இரவு 2 சாக்லேட்டை நீங்கள் எடுத்துக்கணும். இதே நான் சொன்ன இந்த அஃபர்மேஷனை 3 முறை படிக்கணும். 2 சாக்லேட்டை எடுத்துகிட்டு போய் படித்து முடிச்சுட்டு அந்த தேவதையிடம் பிரார்த்தனை பண்ணிவிட்டு ரோட்டில் வந்து ஏதாவது ஒரு இடத்துல வச்சுட்டு வந்துடுங்க. அதே போல் 3வது நாளும் எந்த நேரத்தில் இந்த அஃபர்மேஷனை இந்த தேவதையிடம் உங்களுடைய பிரார்த்தனையை வச்சிங்களோ அதே போல் 3வது நாளும் 3 முறை இந்த ஒரு அஃபர்மேஷனை சொல்லி முடிச்சுட்டு 3 சாக்லேட்டை வாங்கிட்டு கொண்டு போய் ரோட்டில் வச்சுட்டு வந்துடுங்க. மொதல் நாள் ஒரு சாக்லேட்டு, ரெண்டாவது நாள் 2 சாக்லேட்டு, மூணாவது நாள் 3 சாக்லேட்டை நீங்கள் அந்த ரோட்டில் வந்து வச்சுட்டு திரும்பி பார்க்காம யாரிடமும் பேசாமல் வந்துடுங்க. இதை செஞ்சு முடிச்சுடுங்க. வேறு எதுவும் நீங்கள் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் எந்த ஒரு பிரார்த்தனைக்காக இந்த ஒரு அஃபர்மேஷனை சொல்லி இந்த தேவதையிடம் கேட்டீங்களோ அதை கண்டிப்பாக இந்த தேவதை நிறைவேற்றி கொடுப்பாங்க. சின்ன சின்ன பிரார்த்தனைகள் உடனே நிறைவேறும். கொஞ்சம் பெரிய பிரார்த்தனைகளை கண்டிப்பாக நிறைவேற்றி தருவாங்க. அதற்கான டைம் கொஞ்சம் எடுத்துக்கும் இல்லையா, அதனால் அந்த பிரார்த்தனையும் நிறைவேற்றி தருவாங்க. முழுக்க முழுக்க இதை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல பலனை உடனடியாக காணலாம். நல்லதே நடக்கும். நன்றி.